மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். பிருந்தா வந்து போர்வை எடுத்துகிட்டு வந்து மாறன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. மாறன் வந்து பேசுகிறாங்க, இது உங்கள் அண்ணனோட போர்வையாச்சே, இதெல்லாம் வேணாமா, அப்புறமேட்டுக்கு நைட்டு உனக்கு ஏதாவது திடீர்னு அன்பு பாசம் அதிகமாகிடும், அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவேன். அப்படியெல்லாம் இல்லை மாமா, நீங்கள் வச்சுக்கோங்க, நான் வேணால் சாப்பாடு யாருக்கு தெரியாமல் பசஞ்சு எடுத்துகிட்டு வரட்டா? சேச்சே வேணாம்மா, அப்போனா வாங்க நான் உங்களுக்கு சாப்பாடு வந்து பரிமாறுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நான் கொஞ்சம் கெத்தா வீராப்பா வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வீட்டுக்குள்ளே உட்காந்து பூனை போல் பாத்திரத்தை உருட்டுனேன்னு வச்சுக்கேன், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இன்னொன்று வந்து கண் முழிச்சிட்டு வந்து எல்லாமே வந்து கடைசி நேரத்தில் சரியாக வேண்டிய விஷயம்லாம் என்னால் பிரச்சனை வர மாதிரி இருக்கும். வீரா வந்து கூப்பிட்டா மட்டும்தான் நான் வந்து உள்ளே போவேன், அது வரைக்கும் உங்கள் வீட்டில் நான் சாப்பிடவே மாட்டேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மாமா உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் கூட தெரிஞ்சிருக்கா? சூப்பர் சூப்பர், நான் பட்னியோட இருக்கேன், நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? இல்லை மாமா சாப்பிட சொன்னாங்க, யாருமே நீங்கள் சாப்பிட்லங்கிறதுக்காக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஓகே ஓகே எதுவாக இருந்தாலும் சரியாயிடும்னு சொல்லிட்டு காலையில் வந்து வீரா வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்பவே பசிக்குது போல இருக்குது நம்ம மாறனுக்கு. பீட்சா வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்க சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப தம்பி வந்து பசியோடு இருப்பாங்க, யாருமே கவனிக்கலைன்னா எப்படி, அத்தையாக இருந்து நான் கூட வந்து அவரை பார்த்துக்கலன்னா ரொம்ப கஷ்டமாச்சு. வடை பாயசத்தோட சாப்பாடு போடலன்னா கூட ஏதாவது சட்டுப்புட்டுன்னு சமைச்சு சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லி குழம்பு சாதமும் ஏதோ உருளைக்கிழங்கு காய் மட்டும் பண்ணி அப்படியே வந்து மாறன் கிட்ட தட்டில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ தான் அத்தை பீட்சா வந்து ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் கொடுக்குறீங்க, நான் வேணான்னு சொல்லக்கூடாது, கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன். என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் எதுவும் மற்றவங்க மாதிரி இது வேணாம் அது வேணாம்லாம் கேட்க மாட்டேன், கொடுக்கறத நிம்மதியாக சந்தோஷமாக சாப்பிடுவேன். ஆனால் நீங்கள் கொடுக்கறத நான் வாங்கிக்கிட்டேன்னா நீங்கள் இந்த பீட்சா வாங்கிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது கடமை, அப்போனா நீங்கள் வீராவோட அம்மா, எனக்கு அத்தை, எனக்கு அத்தைனா அம்மா போல தானே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி தம்பி வாங்கிக்கிறேன், நீங்கள் வாங்கினா அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவீங்க, அப்புறம் கண்மணி வந்து தூக்கி குப்பையில் போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை, ஏன் கண்ணு முன்னாடியே சாப்பிடுங்க தம்பி, இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, சும்மா சாப்பிடுங்க, என்றைக்காவது தானே சாப்பிட்றீங்கன்னு சொன்னோன்னே, தம்பி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பிருந்தாவும் வந்துடுறாங்க. அப்படியே வந்து அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வச்ச குழம்பு சாதமும் உருளைக்கிழங்கு காயும் ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்குப்போ மாமா, எங்கள் அம்மா சமையலை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது நம்ம வீராக்கு வந்து தெரியாது, என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல எட்டி பார்க்கும்போது, ஓ சாப்பாடுலாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சா, நம்ம அவங்களோட பொண்ணு, நேத்திலேருந்து சாப்பிட்டியான்னு நம்மளை கேட்க ஆள் இல்லை, ஆனால் மாப்பிள்ளை வந்தோன்னே கவனிப்பா, அது சரி சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க.
வீரா வந்து கோலம் போடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வாசலுக்கு வந்து வராங்க. வீரா, இது சின்ன சைடாக இருக்குமா, ஒரு சைடு வரைகிறது, அந்த பக்கம் பெருசாக இருக்கு பாரு, அதை வந்து கரெக்ட் பண்ணு, ரெண்டு ஈக்குவலாக இருந்தால் தானே அழகாக இருக்குங்கிற மாதிரி கோலத்துக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம மாறன். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா வந்து காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க, அதனால தான் மாமா நான் கொடுக்குறேன்னு சொல்லி வீரா முன்னாடியே வந்து கொடுக்குறாங்க. ஐயையோ, இவ்வளோ நேரம் வந்து நான் சீன் போட்டு வச்சுருந்தேனே வீரா, நீ கூப்பிடாம உன் வீட்டில் கையெல்லாம் நினைக்க மாட்டேங்கிற மாதிரி இப்போ தான் சொல்லி முடித்தேன், இவ முன்னாடியே காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாளே, வாங்கினா என்ன கௌரவ குறைச்சலாக இருக்குமோ, சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கலான் இருக்கிறப்ப அவங்க கோலம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கோலப்பொடியை மாறன் மேலே வந்து தூக்கி வீசிட்டு அப்படியே கிளம்புறாங்க. பாத்தியா, உங்கள் அக்கா வந்து தரையில் வந்து கோலம் போட சொன்னா என் முகத்தில் வந்து கோலப்பொடியை வந்து போட்டுட்டு போயிருக்கா, செம காமெடியாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மாறன். என்னமாம்மா மூஞ்சி அலம்பிட்டு காஃபியை வந்து குடிங்கன்னு சொன்னோன்னா ஃபேஸை வந்து அலம்பிட்டு இதுக்கெல்லாம் வந்து கோவப்பட மாட்டான் இந்த மாறன், காஃபியை வந்து குடிப்பான் அப்படின்னு சொல்லி அடுத்த வாட்டி வந்து ஜீனியை கொஞ்சம் அதிகமாக போட்டு எடுத்துருவா சரியா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து அட்டகாசமாக காமெடி பண்ணுறாங்க. என்ன இவன் கோவமே பட மாட்டேங்கிறான்னு சொல்லி கண்மணி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.